தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். போன வீடியோல Iyappan ஐயனார் பற்றிய வரலாறும் ஐயனார் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே இருக்கிறவர் அப்படிங்கக்கூடிய வரலாற்று ஆதாரங்களையும் கூறியிருந்தேன். அதோட அதுக்கு அடுத்த வீடியோல சேர நாட்டுடைய பகுதி என்ன, அங்கே ஆண்ட மன்னர்கள் எப்படி தங்களுடைய வழிபாட்டு முறைகளை வைத்திருந்தாங்க, அங்கே என்னெல்லாம் வரலாற்றில் நடந்தது அப்படிங்கிற தொகுப்பையும் கொடுத்திருந்தேன். அந்த ரெண்டு வீடியோவையும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. இந்த வீடியோவில் மாளிகைப்புறத்தம்மனை ஏன் ஐயனார் கல்யாணம் பண்ணலை, அதற்கான வரலாற்று கதை ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரலாற்று கதை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுஷியா தேவி ஒரு கற்புக்கரசி. அவளது கற்பை சோதிக்கிறதுக்காக முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளை அவளது இல்லத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மும்மூர்த்திகளும் சிவ அண்ண அடியார்கள் வேடத்துல போய், நாங்கள் முற்றும் துறந்தவர்கள், எங்களுக்கு நிர்வாணமாகத்தான் உணவு அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. அனுஷியா என்ன செய்வதென்று தெரியாம யோசிச்சுட்டு தன்னுடைய கற்பின் சக்தியால மும்மூர்த்திகளையுமே குழந்தையா மாற்றி விடுகிறாள். தங்களது கணவர்களை காணாது முப்பெரும் தேவியரும் அனுஷியா இல்லத்திற்கு சென்று தங்களது கணவர்களை குழந்தை வடிவிலிருந்து மாற்றி தருமாறு கேட்கிறார்கள். அதற்கு அனுஷியை மும்மூர்த்திகளின் வடிவமாய் தனக்கொரு மகன் வேண்டும் என்கிற வரத்தையும் கேட்கிறார். அப்படி அவருக்கு பிறந்தவர்தான் தத்தாத்ரேயர். மும்மூர்த்திகளின் வடிவமாய் இருக்கக்கூடிய தத்தாத்ரேயருக்கு துணையாக இருக்க வேண்டி முப்பெரும் தேவியரும் தங்களுடைய அம்சங்களை ஒன்றாக்கி காலவ முனிவருக்கு மகளாக தோன்றுகின்றார்கள். அவர்தான் லீலாவதி. அவளை தத்தாத்ரேயருக்கு தாரை வார்த்து கொடுக்கிறார் காலவ முனிவர். அவதாரம் நோக்கம் முடியும் காலத்துல பழையபடி மும்மூர்த்திகளுடைய இணைய விரும்பிய தத்தாத்ரேயர் சந்நியாசம் மேற்கொள்ள தீர்மானிக்கிறார். ஆனால் லீலாவதி பிடிவாதமாக சந்நியாசம் வேண்டாம், சம்சாரத்தில் இருக்கவே விரும்ப பலவிதமான தடங்கல்களை செய்கிறார். இதனால பொறுமையை இழந்த தத்தாத்ரேயர் எருமை போல் இடைஞ்சல் பண்ணும் நீ எருமையாக போக கடவது அப்படின்னு மனைவியை பார்த்து சாபமிடுகிறார். பதிலுக்கு லீலாவதியும் எனது அருமை தெரியாத நீங்களும் எருமையாக வேண்டும் அப்படின்னு பதிலுக்கு சாபமிடுகிறார். அந்த சாபத்தின் பலனாக ரம்பன் கரம்பன் என்ற எருமை உருவம் கொண்ட அசுரர்களுக்கு ரம்பனின் மகன் மகிஷாசுரன், கரம்பனின் மகள் கரம்பி என்ற மகிஷி, இவள்தான் போன பிறப்பில் லீலாவதியாக பிறந்தவள்.
அண்ணன் மகிஷாசுரனை அம்பிகை வதம் செய்ததால கோபமடைந்த மகிஷி பிரம்மனை நோக்கி தவமிருந்து இரு மூர்த்தி வடிவாக பிறக்கும் ஒருவன் குழந்தையாய் பன்னிரண்டு ஆண்டுகள் பூவுலகில் வாழவும் வேண்டும், அவனால் தான் எனக்கு முடிவும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கக்கூடிய வரத்தையும் பெறுகிறாள். வரம் பெற்றவுடனே மகிஷிங்கிற அறைக்கு அமைதியா இருப்பாளா? அட்டகாசங்கள் புரிகிறார். அவளுடைய அட்டகாசங்களை சற்று தணிய வைப்பதற்காக ஏற்கனவே பெற்ற சாபத்தின் காரணமாக மும்மூர்த்தி அம்சமான தத்தாத்திரேயர் இங்கு சுந்தர மகிஷம் என்ற அழகான ஒரு எருமையாக பிறவி எடுக்கிறார். அவரை கண்டதும் முற்பிறவியின் பந்தம் காரணமாக தன்னுடைய செய்து வந்த கொடுமைகளெல்லாம் மறந்து அவரோடு அன்பு கொண்டு மகிஷி அமைதியாக இருக்கிறாள். ஐயனார் மணிகண்ட அவதாரம் எடுக்கக்கூடிய வேளை வந்தவுடன் மும்மூர்த்திகளும் சுந்தர மகிஷனை மறைய செய்கிறார். அங்க மணிகண்டன் பந்தள மன்னனுக்கு குழந்தையாக வளர்ந்து வரும் காலத்துல பாண்டிய பந்தள மகாராணிக்கு தன்னுடைய மகன் முடிசூட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஐயப்பனை காட்டிற்கு அனுப்புவதற்காக சூழ்ச்சி செய்து தலைவலி நாடகம் நடத்தி மருத்துவரிடம் புலிப்பால் வேண்டுமென கூற செய்கிறாள். அனைத்தையும் உணர்ந்த மணிகண்ட அவதாரம் எடுத்த ஐயனார் மகிஷியை அழிக்கும் காலம் வந்ததால காட்டுக்கு சென்று மகிஷியை அழிக்கிறார். அப்படி மகிஷி அழிந்தவுடன் அவளது உண்மையான சொரூபம் வெளிவந்து எருமை வடிவம் நீங்கி அழகிய நங்கையாக மாறுகிறாள் மகிஷி. தன்னுடைய சாபம் நீங்க செய்த மணிகண்டனிடம் தன்னை மணக்க வேண்டும் என வற்புறுத்துகிறார். உன்னை மணக்க இயலாது என சொன்னாலும் அவளது இயற்கையான குணம் அடம்பிடிக்கக்கூடிய குணம், அதனால மீண்டும் கட்டாயப்படுத்துகிறார். மும்மூர்த்திகளுடைய அம்சமான தத்தாத்திரேயரின் பத்னியாக முற்பிறவியில் பிறந்தவளுக்கு தான் தற்போது இரு மூர்த்திகளின் அம்சமாய் இருக்கிறதால அவளை மணக்க இயலாது என்பதை அவளுக்கு புரிய வைக்க முடியாது என நினைத்த மணிகண்டன் மகிஷியை Sabarimalai மீது அமைதியாக அமர்ந்து கொள், உனக்கு Maligaipurathamman என்ற பெயர் பெற்று பக்தர்கள் என்னையும் உன்னையும் வணங்குவார்கள் என வரம் கொடுக்கிறார். அதோடு ஆண்டுதோறும் புது புது பக்தர்கள் என்னை பார்ப்பதற்கு வருவார்கள். எந்த வருடத்தில் புது பக்தர்கள், அதாவது கன்னிச்சாமி வரவில்லையோ அந்த வருடம் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சபரிமலையிலேயே மாளிகைபுரத்தம்மனாக அமர்ந்து கொள்ள சொல்கிறார். வருடா வருடம் தொடர்ந்து வரும் புது பக்தர்கள், அதாவது கன்னிசாமிகளால தான் தன்னுடைய திருமணம் தடைபடுது அப்படின்னு Maligaipurathamman கோபப்படாம இருக்கிறதுக்காக தான் மாளிகைபுரத்தம்மனை சாந்தப்படுத்துறதுக்காக மஞ்சள் தூவி தேங்காய் உருட்டுகின்றார்கள்.
அவளுக்கு தான் இருமூர்த்தியினுடைய உருவம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும் சிவஸ்வரூபமான தேங்காயில் விஷ்ணு அம்சமான நெய் ஊற்றி எடுத்து வருகின்றார்கள். புதிதாக வரும் கன்னி ஐயப்ப சாமிகள் சரங்குத்தி மரத்துல சரம் குத்த வேண்டும். மாளிகைபுரத்தம்மனாக மஞ்சள் மாதாவாக அங்கே காத்திருக்கும் அந்த கன்னிகை ஒவ்வொரு வருடமும் அந்த சரங்குத்தி மரத்திற்கு வந்து சரங்குத்தி இருப்பதை பார்த்து கன்னிச்சாமி வந்துள்ளார்கள் அப்படின்று ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கிறார்களாம். இந்த கதைதான் Maligaipurathamman மணிகண்டனை மணக்காமல் இருப்பதற்கான வரலாற்று கதையாக கூறப்படுது. இதில் இடைச்செருகலாக தேவர்கள் ஐயோ ஐயா சரணம் அப்படின்னும் Iyappan சரணம் அப்படின்னும் கூறினாங்க அப்படிங்கிறது கூறப்படுது. அடுத்த வீடியோ பதிவில் ஐயனார் பொற்கலை திருமணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம.